sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா வல்லின மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பார்க்குறோம். ஸோ இலக்கணத்துல நிறைய டாபிக் பார்த்துருப்போம். அதுல இந்த டாபிக் என்னன்னா நமக்கு இது மிகுமா மிகாதா அப்படிங்கிறதுல சின்ன கன்ஃபியூஸ் வரும். அந்த ஷார்ட்கட் தான் இப்போ சொல்ல போறோம். இது ஆல்ரெடி நம்ம நடத்திருக்கோம். இருந்தாலும் எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணுவோம் அப்படிங்கிற இடத்துல அந்த ஷார்ட்கட் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இலக்கணத்தை நம்ம தவறே பண்ண மாட்டோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான். இதுக்கான ஷார்ட்கட்னா VVD. VVD அப்படின்னு சொல்லி கோகனட் ஆயில் ஒன்று பார்த்துருப்பீங்க. VVD அதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். 2 4 6 VVD. இந்த ஒரு வார்த்தை தெரிஞ்சா மேக்சிமம் நம்ம தப்பு பண்றதை குறைச்சிருவோம். அது போக ஒரு சில சினிமா அந்த சாங்ஸ் தெரிஞ்சா இன்னும் தப்பு பண்றதை குறைஞ்சிருவோம். நம்ம எக்ஸாம்பிள் சொல்லி பார்க்கலாம், அங்க போய் டைம் எடுக்கலாம்னா டைம் நமக்கு கிடைக்காது. அந்த டைமிங்குள்ள முடிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். ரைட்டா? ஸோ வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி இப்போ படிச்சிருப்பீங்க, நல்லாவே படிச்சிருப்பீங்க. ஒரு சொல்லின் முதல் எழுத்து க ச த ப, இந்த வல்லின எழுத்துக்கள் வரிசையில் இதுதான் மிகுமா மிகாதா, இக்கு இச்சு இத்து இப்பு வருமா வராதா அப்படிங்கிறதா இந்த உங்களுக்கு தெரியும். ரைட். அடுத்து ஏன்னா இல்லாட்டி வார்த்தைகள் மாறி போயிடுது, அதுதான் சந்திப்பிழை அப்படிங்கிறோம். ரைட்டா? ஒற்றுப்பிழை அல்லது சந்திப்பிழைங்கிறோம். வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்ப நியூ புக்கும் பார்க்க போறோம், ஓல்டு புக்கும் பார்க்க போறோம். ஒண்ணு மிகும் இடம் தெரிஞ்சுக்கிருவாங்க எல்லாரும், இல்லாட்டி மிகா இடம் தெரிஞ்சுக்கிருவாங்க. நம்ம ரெண்டையும் தெரிஞ்சுக்கிருவோம். தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸ்டேட்மெண்டா கேட்கும்போது இது மிகும் இது மிகாது அப்படின்னு சொல்லி அடிக்க முடியும். ரைட். வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த இந்த அந்த அந்த நாள் முதல் இந்த நாள் வரை, இது ஒரு பழைய பாட்டு. ஸோ சுட்டு திருப்பிகள் வல்லினம் மிகும்னா மிகும் மிகும். ரைட்டா? இதுல சினிமா பாட்டு நிறைய வரும். இந்த மிகும் மிகும்ல சினிமா பாட்டு நிறைய வரும். மிகாதுங்கள சினிமா பாட்டு வராது. இது ஒண்ணும். விவிடியையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். நான் சொல்ல சொல்ல பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்தது வந்து வினா திரியை அடுத்து வல்லினம் மிகுமா மிகாது எந்த திசை, மிகுமா மிகும் எந்த திசை, அந்த திசை. வினா கேட்கும் போது மிகுமா அப்படின்னா மிகும். இப்ப நம்ம யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கிறோம், என்னையா என்னையா பிரச்சனை உனக்கு அப்படின்னா மிகும், மிகுந்து தானே கேள்வி வைப்போம். அந்த இது ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸி தான். அந்த நாள் முதல் இந்த நாள், அந்த நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லி அந்த இந்தன் வந்தா மிகும், வினாத்திரியும் மிகும். ரைட்டா? ஓகேப்பா. ஸோ அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ வெளிப்படையாக வரும்போது இதைத்தான் நான் சொன்னேன். 2 4 6 இந்த நம்பர் ஞாபகம் வச்சுக்காங்க. 2 4 6 2. இது VVD அப்படின்னா வீணா வெளிப்படையாக வரும்போது, வெளிப்படையாக வரும்போது வந்து மிகும், வெளிப்படையாக வரும்போது. டீனா தொகையில் வரும்போது மிகும். டீனா தொகை, அந்த அந்த மீனிங்கை தெரிஞ்சுக்காங்க. விவிடினா வீணா வெளிப்படையாக அல்லது விரியும், அதான் வி. டீனா தொகை. ரைட்டா? அப்ப 2 4 6 நம்பர் வந்து 2 4 6. அப்ப 2 4 என்னன்னா விவி. அப்ப வெளிப்படையாக வரும்போது மிகும். ஆறாம் நம்பர்ல வந்து தொகை, தொகையில வரும்போது மிகும். இந்த 2 4 6 அதான் VVD coconut oil. அவ்வளவுதான். இந்த ஷார்ட்கட் வச்சுட்டா போதும். 2 4 6. ரைட். அப்ப இரண்டாம் வேற்றுமை, இந்த இரண்டாம் வேற்றுமை நான்காம் வேற்றுமையில வெளிப்படையாக மிகும். ஆறாம் வேற்றுமையில தொகையில மிகும், தொகை மறைஞ்சு வரும்போது, அதான் VVD. அடுத்து இகரத்தில் முடியும், இகரம் ஈ அப்படின்னு சொல்லி இகரத்துல, இகரத்துல முடிஞ்சா வினையெச்சங்கள்ல மிகுமானா மிகும். இகரம், இகரம் அப்படிங்கிறது வினையெச்சங்கள் முடியும் இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகுமானா மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் அதுவும் மிகும். அப்ப வினை எச்சங்கள்ல நல்லா கேட்டுக்காங்க, பெயரெச்சம்னு ஒண்ணு இருக்கு, பெயரெச்சம்னு ஒண்ணு இருக்கு, எதிர்மறை பெயரெச்சம்னு ஒண்ணு இருக்கு, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு ஒண்ணு இருக்கு, வினையெச்சம்னு ஒண்ணு இருக்கு இகரத்தில் முடிய. அந்த வினையெச்சத்துக்குள்ள ஒரு வன்தொடர் குற்றியலுகரம் ஒண்ணு இருக்கு, வன்தொடர் குற்றியலுகரம் இருக்கு. இந்த அஞ்சுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெயரெச்சம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அங்க வந்துடும் மிகாது. சாரி, பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம்னா மிகாது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா மிகும். ஈறுகட்ட, இப்போ ஒரு ஈறு கெட்டுருச்சு, இந்த பல்லு வெளியே வருமா வராதா? மிகுமா மிகாதா? மிகும். இதான் ஷார்ட்கட், ரைட்டா? வினா திரும்பினா வினா கேட்கும்போது மிகும், இந்த பல்லு அப்படி இந்த ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன், ரைட்டா? அப்ப ஈறுகட்ட அப்படின்னா மிகும். அதே மாதிரி வினை எச்சம் இகரத்தில் முடியும் ஈ அப்படின்னா மிகும். அதே மாதிரி உகரத்தில் முடியுது, அதான் வன்தொடர் குற்றியல் வரும். வன்தொடர், வன்தொடர், ஒரு வன்மையா நீ இருக்கியா, உனக்கு கோவம் நிறைய வருமா, மிகும். அந்த ஷார்ட்கட்டுக்காக வச்சுக்கோங்க. அடுத்து எதிர்மறை பெயரெச்சத்தின் இறுதி எழுத்து கெட்டு, நல்லா கேட்டுங்க, எதிர்மறை பெயரெச்சம்னா மிகும்னு சொல்லல, இறுதி எழுத்து கெட்டு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா மிகும். எக்ஸாம்பிள் செல்லா காசு. நம்ம எக்ஸாம்பிள் அங்க பார்க்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை. இதைத்தான் கேட்பாங்க, அதனாலதான் சொல்றேன், ரைட்டா? அந்த இந்த சொல்லியிருக்கேன், வினா திருப்பி சொல்லியிருக்கேன், 2 4 6 VVD shortcut சொல்லியிருக்கேன், வினையச்சம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னது, இது என்னது, ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் சொல்லியிருக்கேன். அப்ப எதிர்மறை பெயரெச்சமும் வெறும் பெயரெச்சம்னா மிகாது அங்க. அடுத்து உவமை உருவகம், வினைன்னு ஒண்ணு இருக்கு, ஊமைத்தொகை, ஊமைத்தொகை, உம்மைத்தொகை, வினைத்தொகைன்னு ஒண்ணு இருக்கு. உவமை, உம்மை, ஓமை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஊமையில மிகும், இந்த ஊமையில மிகும். அதே மாதிரி உருவகத்திலையும் மிகும். ஆனா அந்த உண்மை அந்த வினையில மிகாது, அங்க வரும், பாத்தீங்கன்னா தெரியும், ரைட். உவமை தொகையா மிகும். ஒரு உவமை, ஒரு உருவகப்படுத்துறோம் அழகா. இப்ப வந்து ஒரு மயிலை நினைச்சு பாக்குறோம், ஒருத்தர் ஒரு தலைவர் நினைச்சு பாக்குறோம், ஒரு காமராஜர் நினைச்சு பாக்குறோம், ஒரு எம்ஜிஆர் நினைச்சு பாக்குறோம், அப்படியே மிகும். அது மாதிரி உருவகப்படுத்தி பார்த்தா மிகும். அதே மாதிரி உவமை, உவமைனா எக்ஸாம்பிள்னு சொல்லுவோம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லும்போது எப்படி அதான் அது மிகும், அது பெருமையா சொல்லுவோம். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி சொன்னா அது ஒரு பெருமை மாதிரி மிகும். அடுத்து 8 10 ஆகிய இரண்டு பெயர்கள் மட்டும் மிகும். 8 10 தெரிஞ்ச ஒண்ணுதான். நம்பர்ஸை பொறுத்தவரை 8 10 மிகும். அடுத்து திசை பெயர்களை அடுத்து விடணும். 4 திசை, 4 திசை. இப்ப ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு 4 வீடு 4 பக்கம் கட்டினாலும் ஒரு பக்கம் மட்டும் ஏத்தி கட்டுவோம். தண்ணி டேங்க் வச்சிருப்போம், அதை கன்னி மூலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி என்னதான் திசை 4 பக்கம் வீடு கட்டினாலும் ஒரு பக்கம் ஏத்தி கட்டுவோம். அப்ப திசை பெயர்கள்னா மிகும், திசை பெயர்கள்னா மிகும். ஸோ மிகும் இடங்கள் பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதெல்லாம் மிகும், இதெல்லாம் மிகாதுங்கிறது ஈஸியா இருக்கும் கொஞ்சம். புரியுதா உங்களுக்கு? அந்த வார்த்தையை சொல்லி பார்த்தாலே எங்களுக்கு தெரியும் சார், திசை பெயர் கிழக்கு கடல், அப்ப கிழக்கு இக்கு வருது அப்படின்னு தெரியும் சார். அங்க நேரம் இருக்காதுங்கிறக்காக தான், ரைட்டா? மிகாத இடங்கள்னா மிச்சதெல்லாம் மிகாதுதான். பெயரச்சம், எதிர்மறை பெயரச்சம், எழுவாய் சொற்கள், சாதாரண எழுவாய் சொற்கள்னா மிகாதுதான். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருவம் மறைந்து வந்து, இது வந்து இப்ப 2 2 4 6 VVDயை தவிர மிச்சம் எது வந்தாலும் மிகாதுதான். சிம்பிளா போயிட்டே இருக்கணும், சிம்பிளா போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி நான் சொன்ன பார்த்தீங்களா, உண்மை தொகை வினைத்தொகை, உவமை உருவகம் மிகும். ஆனா அந்த வினை இந்த உண்மை மிகாது. இந்த வினை உவமை உண்மை மிகாது. இந்த ரெண்டு அந்த ரெண்டு தெரிஞ்சுக்கணும். அடுத்து உகரத்தில் முடியும் வினையச்சங்கள் மென் தொடரும் இடைத்தொடரும். ஏன்னா அங்க வன் தொடர்னா மிகும். அப்ப இது மீதி இருக்கிற மென் தொடரும் இடைத்தொடரும் மிகாது, அவ்வளவுதான். அந்த வார்த்தை சொன்னோன்னா பார்க்கணும். வன் தொடர் குட்டியிலகரம் மிகும் சார், மென் தொடர் இடைத்தொடர் மிகாது சார். நீ மென்மையா இருந்தாலோ இல்லை இடையில வந்து ஜாயின் பண்ணாலும் பெருசா மிகாது. ஆனா வன் தொடர் அப்படின்னு இருந்தா ஃபர்ஸ்ட் இருந்தா மிகும் அப்படிங்கிறது சும்மா. ஓகே. அடுத்தது இந்த புக்கில் இருக்கிற பேஸ் பண்ணி அது. அடுத்து வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. இது பாருங்க, இப்ப இதுல கொஞ்சம் கூடுதலா இருக்கும் பாயிண்ட், ரைட்டா? அந்த சுட்டெழுத்துக்கள்ல அந்த இந்த எத்திசை இந்த மாதிரி வந்தா மிகும் அப்படின்னு சொல்லியிருப்போம், பார்த்துருப்போம், ரைட்டா? அந்த மாதிரி இடத்துல மிகும். அடுத்து நான் ஏற்கனவே சொன்னேன் விவிடின்னு சொல்லிட்டேன், 2 4 6, அதனால அதை பத்தி பார்க்க வரல. என ஆக என சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என என ஆக அப்படிங்கிற ஆக அப்படின்னாலே, அதாவது ஆக அப்படின்னாலே யாரு? சிஎம் தான் பேசுவாரு. அப்ப என ஆக அப்படின்னு பேசுனா ஸோ ஆட்டோமேட்டிக்கா என்னது மிகும். இப்ப கு எத்தனாம் வேற்றுமை உருவு? ஐயால் கு நான்காம் வேற்றுமை உருவு கு. அப்ப நான்காம் வேற்றுமை ஆக அதன் பொருட்டு நிமித்தம்லாம் வரும் பாத்துறீங்களா? அந்த மாதிரி தான். என ஆகன்னா மிகும், நான்காம் வேற்றுமை உருவு மிகும் போது இது மிகத்தானே செய்யும், அந்த மாதிரி, ரைட்டா? அடுத்தது இது வெளிப்படும் போது மிகும், தொகையில மிகாது, அது கொஞ்சம் முக்கியம். அடுத்தது அதற்கு இதற்கு எதற்கு வல்லினம் மிகும். அதற்கு இது அந்த இந்த எந்தன்னு பார்த்துருக்கோம். அதற்கு இதற்கு இனி தனி, நம்ம இனி தனி கொடுத்துன்னு போவோம், போங்க நான் கோச்சிட்டு போறேன் அப்படின்னு மிகும். ஈறு கட்டுச்சுன்னா மிகும். நம்ம எப்படி பார்த்துருக்கோம்? அழகா ஷார்ட்கட்ல பார்த்துருக்கோம். ஈறு கட்டா மிகும். இனி நான் தனியா போறேன், 8 ரூபா 10 ரூபா கொடுங்க நான் தனியா போறேன், மிகும். 8 10னா மிகும். இனி நான் தனியா போறேன்னா மிகும். மிக என்னும் சொல்லின் பின் மிகும். அதான் இனி நான் தனியா போறேன், ஆக மிக இதெல்லாம் மிகும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழி மிகும். ஓரெழுத்து இது கண்டிப்பா தெரிஞ்சுதான் ஆகணும். ஓரெழுத்து ஒரு மொழினா மிகும். ஈர்கட்டை எது மாதிரி பெயர்ச்சுன்னா மிகும். மண் தொடர் ஏற்கனவே பார்த்துருவோம். அகர இகர வினையச்சங்கள்ல மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில அதான் VVD நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து திசை பெயர்கள். திசைனா நாலு திசையில வீடு கட்டுவோம், ஒரு பக்கம் கன்னி மூலை மிகும். இருபெயரிட்டு பண்பு தொகை. இந்த ஓரெழுத்து ஒரு மொழி, இந்த இருபெயரிட்டு பண்பு தொகை இதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஊமை தொகை ஆல்ரெடி சொல்லிட்டேன். சால தவ இந்த உரி சொற்கள்னா உரித்தான சொற்கள். ஏய் சூப்பர்பான்னு சொன்னாலே அப்படியே மிகும். ஆமா, சால தவ நனி இந்த மாதிரி தடை அப்படின்னு வந்தா மிகும். அடுத்து தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். நிலாச்சோறு. தனி குற்றெழுத்தை அடுத்து வரும், ஒரு குற்றெழுத்தை அடுத்து வரும்போது ஆகார எழுத்தின் பின், அதான் நிலாச்சோறு கனா கண்டேன், ஆகார ஆகாரம். அப்ப ஒரு சின்ன குற்றெழுத்துக்கு முன்னாடி ஆகாரம்னா மிகும். அது சொல்லும் போதே பாருங்க, ஒரு சின்ன பையன்கிட்ட ஆ ஊன்னு பேசுனா எப்படி ஆயி பயப்பட மாட்டான் ஐயா. அதே மாதிரிதான் ஒரு தனி குற்றெழுத்து பக்கத்துல ஆகார சொல் வந்தா கண கண்டேன், கண கண்டேன் அந்த வார்த்தையை வச்சுக்காங்க, ஈஸியா இருக்கும் சினிமா படம்னால. அப்ப வல்லினம் மிகுமான மிகாதுன்னா மிகும். ஒரு தனி குற்றெழுத்தை ஆகாரம், ஆகாரம்னா மிகும். சில உருவக சொற்கள் மிகும், உருவகம் ஓமை மிகும். இப்படி சொல்லி சொல்லியே அது என்ன ஆயிரும்னா நமக்கு மிகுங்கிற இடம் நல்லா தெரிஞ்சிடும். மிகாது, அது இது எது, அது மிகாது, அது இது எது. ரீசெண்டா வந்த ப்ரோக்ராம், பழைய பாட்டு இல்ல, அந்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படின்னா அது பழைய பாட்டு. அது இது எது என விஜய் டிவியில வரும் பத்திய ப்ரோக்ராம். அப்படி வந்தா மிகுமானா மிகாது. ரைட்டா? வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய் இது கண்டாய் அப்படின்னு ஒரு வினா பெயர். ரைட்டா? வினா திரிபுல மிகும், வினா திரிபுல மிகும், இது வினா பெயர். அடுத்து எழுவாய் தொடர்ல மிகாது. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். இப்ப அதை விவிடியை தாண்டி எது வந்தாலும் மிகாதுதான். அடுத்து விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. நம்ம இருந்தாலும் பாதுகாக்கிறது நல்லதான். மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விரிகள் மிகாது. அதாவது 3 6 விவி அப்படி போட்டுக்கணும். நம்ம 3 நம்பர் 3 3 6 விவி அப்படின்னு போட்டுக்கணும். ஏன்னா அது வேற்றுமை விரிகள் மிகாதுன்னு சொல்றாங்க. 3 6 வின்னு போட்டு வச்சுக்கணும். ஏன்னா 6 அங்க டி இருக்கும், ஆறாம் வேற்றுமை தொகையில இருக்கும், இங்கே தான் இருக்கும். ரைட்டா? ஓகே. அடுத்தது விழித்தொடர்கள் வல்லினம் மிகும். அங்க 2 4 விவி, 2 4 விவி, அப்போ 3 இங்க வந்துருச்சு. அங்க வீணா 2 4 விவி, புரியுது உங்களுக்கு? அடுத்து விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம் எதிர்மறை பெயரெச்சம் ரெண்டுமே ஈறு கெட்டாதான் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை தொகை, இதெல்லாம் ஓகே தான். படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. படி, இப்ப யாராவது படின்னா என்ன பண்ணுவாங்க? நீ படியா அப்படின்னா படிப்பாங்களா? நான் படிக்கிறேன்னு சொல்லுவாங்களா? அட போங்க சார், மிகாது. படின்னா மிகாது. வியங்கோல் வினைமுற்று தொகையில மிகாது. வியங்கோல் வினைமுற்றுல மிகாது. வினைத்தொகை ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்படி ஒவ்வொன்றா பார்க்கும்போது 8 10 தவிர மற்ற எண்களுக்கு பின்னாடி மிகாது. உண்மைத்தொகை பார்த்துட்டோம். அன்று இன்று என்று இந்த மாதிரி ஆவது அடா அடி போன்ற சொற்களின் பின் வல்லினம் அன்று இன்று என்று, அன்று இன்று என்று அப்படிங்கிறது. இந்த வார்த்தை பாருங்க, அவ்வளவு இவ்வளவு, எத்தனை அத்தனை, அவ்வாறு இவ்வாறு, அப்போதைய அப்படிப்பட்ட, நேற்றைய, இது எல்லாமே தான். அப்ப அந்த இந்த அப்படின்னு வரும்போது மிகும். மிச்சது நிறையாவது வரும்போது மிகாது. பாருங்க எவ்வளவுக்கு மிகாது பாருங்க. அடுத்தது இதெல்லாம் நம்பர்ஸ் வந்து நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப 3 5 6 வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. வேற்றுமை தொடர்களில் 3 5 6 தொகையோ விரியோ சொல்லல, தொடர்ல மிகாது. அடுத்து 2 3 4 5 வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. இந்த நம்பரை 2 3 4 5 அப்படின்னா தொகைனா TTTT 4T.
டி டி தொகைனா டீன்னு போட்டுக்காங்க, இல்லை டின்னு கூட போட்டுக்காங்க. அப்போ D D D D D D டின்னு போட்டுக்காங்க. தொகையில் வல்லினம் மிகாது. 3 5 6ல தொடர்கள்னா ஸ்மால் டி போட்டுக்காங்க. இது நீங்கள் எழுதி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இதை தனியாக ஷார்ட்ஸாகவே ஒன்று கொடுப்பேன், ரைட்டாப்பா? அடுத்து நிலைமொழி உயர்திணையா அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி ஒரு நல்ல மொழி உயர்திணையா அமையும் போது நல்ல ஒரு நிலையா இருக்கு, உயர்திணையா அமைஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்தோம், ஒரு குற்றியில ஒரு சின்ன ஒரு குரில் போன்ற ஒரு வார்த்தை ஆகாரம் அப்படி வந்தா மிகுமானா மிகும். ஆனா இது நல்ல நிலைமொழி, ஒரு நிலைமொழி, அது உயர்திணையா அமையும் போது எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா தலைவி கூற்று தொண்டர் படை, தொண்டர் படை, இதான் நிலைமொழி, இதுதான் நிலைமொழி. அது உயர்திணையா இருக்குது, நம்ம தான் உயர்திணை, ரைட்டா? உயிரற்றதும் அக்ரிணைன்னு சொல்றோம். அப்ப என்னன்னா தலைவி அப்படிங்கிறத உயர்திணை, ரைட்டா? ஓகே. அப்ப அப்படி இடத்துல மிகாது. தொண்டர் படை எக்ஸாம்பிள். சாலா தவ அடுக்கு தொடர் இரட்டை கிளவில மிகாது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி, ஓரெழுத்து ஒரு மொழினா மிகும், அடுக்கு தொடர் இரட்டை கிளவி மிகாது, மிகாது, ரைட். அடுத்து கல் என்னும் அகிரிணை பன்மை விகுதி சேரும்போது, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். இது சிம்பிளா கேட்டு விட்டுருவாங்க, இப்ப எல்லாம் கேட்கணும் இல்லை, இந்த ஒரு வரியை மட்டும் கேட்டு கேட்டா என்ன பண்ணுவீங்க? இப்ப கல் என்னும் அகிரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இப்ப நம்ம டக்குன்னு கல் எடுத்து ஒருத்தனை அப்படின்னு என்ன ஒண்ணு வந்துட்டான் அப்படியே பம்மிட்டு போயிடும். ஏன்னா கல்லை கொண்டு எரிஞ்சிருவாங்கல்ல, எதுக்குடா நமக்கு? இப்ப நாயை ஒரு கல்லை எடுக்கிறோன்னா நாய் ஓடிடும், எழுத்து வராது. அதான் கல் அப்படின்னா மிகாது, படி அப்படின்னாலும் மிகாது. அடுத்து ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. அந்த கல் அப்படின்னு வந்தாலே கல் எடுத்தா மிகாது, ஏய் வேணாம்டா வம்புடா அப்படின்னு சொல்லி இருக்கணும், ரைட்டாப்பா? ஸோ ஓகே, இப்போ புரிஞ்சுச்சா? இப்போ ஓல்டு புக்கில் அதே தான் இருக்கும். இப்படி அதை இத்தனை எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தாதான் அதை பார்க்கறதுக்கே ஒரு ஆசையா இருக்கும். அதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு ஆசையா இருக்கும். வல்லினம் எப்படி மிகும் மிகாதுங்கிறது எக்ஸாம்பிளோட கொடுத்துருப்பாங்க ஓல்டு புக்கில். மிகாதுங்கிறது அதுல இருக்கிற சேம் அப்படியே தான் இருக்கும், பட் இதுல எக்ஸாம்பிளோட இருக்கும். இந்த எக்ஸாம்பிள் தான் கொஸ்டின்ல கேட்குறாங்க, இந்த எக்ஸாம்பிள் தான் நீங்க கொஸ்டின்ல கேட்குறாங்க ஓல்டு புக்கை பொறுத்த அளவுக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்போ வல்லினம் மிகும்னா மிகாதுன்னா ஒரு ஐடியா கிடைச்சு. அந்த இந்த மிகும் சார், ஹல் அப்படிங்கன்னு வந்துட்டா ஐயோ மிகாது சார், ஓரெழுத்து ஒரு மொழி மிகும் சார், ஊமை உருவகம் மிகும் சார், வினைத்தொகை மிகாது சார். புரியுதா உங்களுக்கு? மிகாது. வினை இங்கே வருது, வினைத்தொகையில வராது. ஈறுகெட்ட மிகும் சார், வெறும் பெயரச்சம் எதிர்மறை பெயரச்சம்னா மிகாது சார். அப்படி அங்கேக்கு இங்கேக்கு இங்கே VVD 2 4 6 அவ்வளோதான். மிச்ச நம்பர்ஸ் எது போட்டாலும் அங்கே மிகாது சார், போங்க சார். அப்போ ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிச்சா? இப்போ நீங்கள் ரீட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதான் வல்லினம் மிகும் மிகா மேடம். நல்லா படிச்சுன்னா ஈஸியாக அடிச்சிடலாம். நீங்கள் எக்ஸாம்பிள் கேட்டால் அந்த இடத்துல வருமா வராதான்னு அடிச்சிடலாம். ஒரு வார்த்தை எக்ஸாம்பிள் இந்த இடத்துல வருமா வராதான்னு அடிச்சிடலாம். ஆனால் இந்த ரூல் கேட்டால் நம்ம மறந்துடக்கூடாது, தவறு பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் ரூல் கேட்பாங்க. இந்தா பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க.
வல்லினம் மிகா இடம் குறித்த இலக்கண கூற்றில் பிழையான கூற்று. இதுல எது மிகாது? மிகா இடம் குறித்த இலக்கண கூற்றுல பிழையான கூற்றுங்கிறாங்க. இப்ப என்னன்னா எழுவாய் தொடர்ல வல்லினம் மிகாதா? மிகாதுதான். வினைத்தொகையில வல்லினம் மிகாதுதான். உண்மை தொகையில வல்லினம் மிகாதுதான். இரண்டாம் வேற்றுமை விரியில் இல்ல இல்ல மிகும்ல, அதான் VVD shortcut, VVD இரண்டாம் வேற்றுமை 2 4 2 4ல விரியில மிகும். அப்ப இது கரெக்டா அடிச்சிடலாம். இப்ப பாருங்க, எது சரியானதுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. வினைத்தொகையில வல்லினம் மிகாது, அதான் சரி. சால தவ மிகும், வன்றொடர் குற்றி எழுதுறோம் மிகும், ஊமை தொகையில மிகும், இது மிகாது. அப்ப இப்படி பார்த்தோன்னா அடிக்கலாம். இது பிழையான கூற்றை கண்டறிக. வன்தொடர் குற்றி எழுதுறதுல வல்லினம் மிகுமானா மிகும், ஆனா இவங்க மிகாதுன்னு போட்டிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ரொம்ப ரொம்ப ஈஸி. சால தவ மிகும், வல்லினம் மிகா மேடம். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது, கரெக்டு. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது தான், மிச்சதெல்லாம் தப்பா இருக்கு, இது மிகாது தான். புரியுதா உங்களுக்கு? இப்படி அந்த இப்படிதான் கொஸ்டின் கேட்பாங்க, அதையும் ஈஸியா அடிச்சுக்கலாம். அதுக்காக தான்ப்பா. So thank you, thank you to all, thank you.